மக்களே இங்கே பாருங்க, நான் உங்களை இன்றைக்கி எங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன்னா பாலி. பாலின்றது வந்து இந்தோனேஷியாவில் இருக்க பாலி இல்லை, இது தைவானில் இருக்க ஒரு பாலி. இது ஒரு சின்ன ஐலாண்ட் மாதிரி. இது வந்து தாம்ஸ்வேன்ற ஒரு ஃபேமஸான லொக்கேஷனுக்கு அப்படியே பேரலாக இருக்க ஒரு சின்ன தீவு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தாம்ஸ்வேலேருந்து நீங்கள் போட் எடுத்தும் வரலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கூட்டரில் வந்து ஒரு பிரிட்ஜை கிராஸ் பண்ணிங்கன்னா இந்த சைடு வந்துடலாம். இது சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்தாண்ட ரொம்ப என்னென்னா இது ஒரு டூரிஸ்ட் லொக்கேஷன் மாதிரி. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா விசிட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். வியூலாம் பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்கும். நம்ம இன்னும் இந்த சைடு ஓஷன் சைடு போகல, நம்ம இப்போ வந்து மெயின் ரோட்டில் தான் நடந்து போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ளே போயிட்டோம்னா வெளில கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த மாரி பைசைக்கிள் ரெண்டிங்லாம் நிறைய இருக்கும். இது உள்ளே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, அவங்க போயிட்டு இருக்காங்க பாருங்க. இதுமாரி ஃபேமிலியெல்லாம் ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் இந்த சைடு வந்துட்டோம்னா. அதேமாதிரி சின்ன பசங்களுக்கு ஓட்டுறதுக்கு அந்த மாதிரி கார்லாம் இருக்குது பாருங்க. அதெல்லாம் வந்து பேட்டரியில் ஆப்ரேட் பண்ணுற காரு. அப்பா அம்மா வந்து கையில் வந்து ரிமோட் வச்சுப்பாங்க, அவங்க வந்து உட்காந்துட்டு சும்மா விளையாடிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும் அது. அதெல்லாம் நம்ம உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இருட்டுறதுக்குள்ளே இந்த சன்செட் அங்கே பாருங்க, பாருங்க இதை எடுக்கிறாங்க பாருங்க, கொடுக்குறாங்க பாருங்க. தம்பி வந்து போலீஸ் கார் வேணும்னு எடுத்துட்டான். அங்கே பாருங்க எவ்வளோ பெருசு பிஎம்டபிள்யூ போய்கிட்டு இருக்கு அந்த சைடு. அங்கே போலீஸ் கார் ரெடி ஆயிடுச்சு. ஆஹா, அவ்வளோதான் அவ்வளோதான் போய்கிட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, சூப்பர்ல. இப்படி நிறைய பேர் இந்த இடத்துல வாக்கிங்லாம் போய்கிட்டோம். அப்புறம் இந்த சைக்கிளிங்லாம் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து போட்டு போட் ரைடு வந்து இப்படியும் அப்படியும் போய்கிட்டு இருக்கும். ஃபெரி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து சம்திங் சிக்ஸ்டியோ சம்திங் தான் அந்த சைடுலேருந்து இந்த சைடு வரதுக்கு. வெறும் ஒரு டென் மினிட்ஸில் நம்ம அந்த சைட்லேருந்து இந்த இடத்துக்கு வரதுக்கு ரீச் ஆகிறது வந்து வெறும் டென் மினிட்ஸ் தான் டைமிங். அதனால் சீக்கிரமாக இந்த சைட்லேருந்து அந்த சைடும், அந்த சைட்லேருந்து இந்த சைடும் போகிறதுக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாகவும் நிறைய போட் இருக்குது உள்ளே. ஓகேங்களா? நம்ம உள்ளே போயிட்டு அப்படியே உங்களுக்கு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா காட்டுறேன். இந்த இடத்துல பிக்னிக் மாதிரிலாம் பண்ணுவாங்க, டென்ட்டெல்லாம் அந்த சைட்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா காட்டுறேன். அப்படியே வாங்க போயிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ம் வாங்க போ. இங்கே பார்த்தீங்கன்னா கேக் மாதிரி செஞ்சு விற்கிறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் இங்கே நிறைய இருக்குது. இங்கே வந்து பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த சாக்ஸோஃபோனா அவங்க கையில் எல்லார் கையிலையும் இருக்குது பாருங்கள், ஒன்று ஒன்று அவ்வளோ அவ்வளோ பெருசாக. ஆனால் இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் உள்வாங்கிடுச்சு போல், அதனால் அந்த பீச் மாரி அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. ஆக்சுவலாக தண்ணி வந்து ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ வந்து தண்ணி உள்வாங்கிடுச்சு போல், அதனால் தண்ணி வந்து அங்கே மட்டும்தான் இருக்குது. இது வந்து கரையோரம் மாதிரி பீச்சில் விளையாடிக்கிட்டு இருக்க மாதிரி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்த மாதிரி ஞாபகம். அப்போ வந்து ஃபுல்லாக வந்து தண்ணியாக இருந்துச்சு. இப்போ தண்ணி எல்லாம் உள்வாங்கி போய் ஒரு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே. ஆனாலும் குழந்தைங்க வந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க அங்கே உள்ளே. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஜூம் போய் காட்டுறேன் இருங்க.
இப்படி தான் இருக்குதுங்க. அவ்வளோதான். அவங்க வந்து மியூசிக்கை போட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க, வாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சன்செட்டும் வரப்போகுது, சூப்பராக இருக்க போகுது. சன்செட் பார்ப்போம் பொறுமையாக இருந்து. நம்ம அந்த சைடு போகணுன்னா ஓல்ட் ஸ்ட்ரீட் போயிடலாம். அந்த சைடு போவோம் வாங்க. ஃபஸ்ட்டு கரெக்டாக சன்செட் அப்போ நம்ம இந்த இடத்துக்கு வந்துடுவோம். நானே உங்களுக்கு அப்படியே காட்டிட்டு நடந்து போனேன். பட்டு திடீர்னு பார்த்த உடனே அவங்க சொன்னதுனால தான் நமக்கு தெரிஞ்சுது. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துருவோம். இப்போ வந்து முட்டை ஆட் பண்ண சொல்லியிருக்கு, அதனால் எக்ஸ்ட்ரா வந்து டென் டாலர் ஏதாவது எக்ஸ்ட்ராவாக இருக்குமா என்னன்னு தெரில. நான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் டீட்டெயில் சொல்லிடுறேன். வாங்கி சாப்பிட்ட உடனே உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸு உள்ளே எப்படி எப்படி என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இருந்ததுன்னு நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் தெளிவாக. பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். போட்டாங்க பாருங்க, பிஏஎல்ஐ பாலி அப்படின்னு. இது வந்து நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்தோனேஷியாவில் இருக்க பாலி இல்லை, இது வந்து தைவானில் இருக்க தைப்பே சிட்டிக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சின்ன தீவு மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அங்கே பாருங்கள், திரும்பிலாம் பாருங்கள், இப்படி இருந்து வியூவை பார்த்தீங்கன்னா சன்செட் எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம வியூ. நிறைய பேர் வந்து இந்த சன்செட் பிக்சர்லாம் எடுக்கணும்னா இந்த இடத்துல வந்துடுவாங்க. ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து மாடல்லாம் கூட ஒரு சில சமயம்லாம் அந்த சைடில் வச்சு எடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். அதனால் கட்டாயம் மிஸ் பண்ணாமல் இதெல்லாம் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வரீங்கன்னா அப்படியே போவோம். அந்த சைடு போனால் தான் அந்த இது போய்கிட்டே இருக்கும். போகிற வழியில் இதெல்லாம் நிறைய இருந்துச்சு, அப்படியே உங்களுக்கு காட்டிகிட்டே போய்கிட்டு இருக்கேன். ம் இப்போ வந்து ஆகிக்கிட்டு இருக்குங்க நம்மளுது. ஒரு சைடு குக் ஆகிடுச்சு, பரட்டி போட்டாப்புல. அங்கே பாருங்க, பொறுமையாக குக் பண்ணோம். பார்பிக்யூ பாருங்க, வா சாஸ் அள்ளி தெளிக்கிறாப்புல. பா கம கமன் இருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எதிர்பார்த்த மான் கறி தான் சாப்பிட போகிறேன். இதுக்கு வந்து பிளாக் கலரில் வந்து கோடு போட்டு வச்சுருக்காங்க. சூப்பரா, ஆகா நல்லா கம கமன் இருக்கு வாசனை. ம் பாருங்க, ஒரு ஒரு நாட்டிலையும் ஒரு ஒரு ரூல்ஸு, ஒரு ஒரு லா இருக்குது. நம்ம ஊரில் வந்து சாப்பிட முடியாது. அதனால் நீங்கள் வரீங்கன்னா இந்த இடத்தான கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம மான் கறியை சாப்பிட்டு அப்படியே நம்ம இந்த கடையிலேருந்து அப்படியே நேராக நடந்து வந்தோம்னா நிறைய கடைகள் இருக்குது. அப்படியே நான் உங்களுக்கு போகிற போக்கில் அப்படியே ஒரு தூணு சொல்லிட்டு போகிற மாதிரி போயிட்டு போகிறேன் பாருங்கள். அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே போவோம். வாயில் வந்து கறி இருக்குது. ம் ஒரு கறி கடிச்சிக்கிட்டேன், அப்படியே போகிறேன். போவாங்க. கிங் கிராபு அங்கே இருக்குது பாருங்க. அது வந்து கிராபு. இதோ இது ஒன்று வந்து எயிட்டி போட்டிருக்காங்க, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். தவால போட்டு சும்மா வாட்டி எடுக்கிறாப்புல மனுஷன்.
வகை வகையாக சீ ஃபுட்டு, சிக்கனு, மட்டனு எல்லாமே இருக்குதுங்க. பயங்கரமாக இருக்குது, பயங்கர வைபாக இருக்குது. எல்லாமே ஆக்கியபைடாக இருக்குது சீட்ஸ்லாம். அங்கே பாருங்க. நம்ம வந்து இன்னும் அஃபிஷியலாக வந்து ஓல்ட் ஸ்ட்ரீட் பக்கம் போல். Hi, hello, thank you. பாருங்க, அவங்களே வாண்டடாக ஹலோ சொல்லிட்டு போகிறாங்க. நான் அவங்கள கிராஸ் பண்ணிட்டேன். ம் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்களா மக்கள்? இங்கே வந்து ஃப்ரூட்ஸ் நிறைய இருக்குது. இப்போ வந்து நம்ம வெளில வந்து கனெக்ட் ஆகிறோம். இருட்டுறதுக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது வியூ தெரியுதான்னு பாருங்க. இங்கே வந்து
招牌一下会告诉你切哈，东西都在烤了，晚上好。好吃的鲜烤鱿鱼哦。
என்ன நம்ம ஊர் பிபி சத்தம் கேட்குது. ஐஸ்கிரீம் வண்டிலாம் வந்து வரும்ல, அந்த சத்தம் கேட்குது. வாங்க எட்டி பார்ப்போம் எங்கே இருக்குன்னு. அதை இங்கே பாருங்க மக்களே, என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? நான் அங்கேயே காட்டியிருப்பேன் உங்களுக்கு வரும்போது. இந்த இடத்த பாருங்க, இந்த மாரி நாலு பேர் ஓட்டுற மாரி வண்டி, ரெண்டு பேர் ஓட்டுற மாரி வண்டிலாம் இங்கே வாடகை கொடுக்குறாங்கன்னால முன்னாடி வந்து இந்த ரோட்லலாம் வந்து வண்டி வந்து போய்கிட்டே இருக்கும் இப்படியும் அப்படியும். அதனால் வந்து மக்கள் வந்து நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுத்து அதை வந்து லாக் பண்ணதுனால எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். இடமே நடக்கிறது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. சூப்பர். ஆனால் சைக்கிள் வந்து இன்னும் அலௌடு தான் நினைக்கிறேன். உள்ளே வந்து அந்த நாலு சக்கர வண்டி தான் அலௌடு கிடையாதுன்னு இருக்காங்க. அதனால் ஓகே தான், நல்லா இருக்கு. இப்போ பாருங்கள், சைக்கிள் போய்கிட்டு இருக்கானா. இங்கே பாருங்க, பொறக்காப்புல மனுஷன் போர்க்கு. இங்கே பாருங்க போர்க்கு, அது கூட இதெல்லாம் வெங்காயம் அது இதெல்லாம் போட்டு, வெங்காயத்தெல்லாம் போட்டு, சில்லி கார்லிக்லாம் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்காப்புல இந்த கடையில். One twenty maximum one twenty தான். ஒன் டுவெண்ட்டிக்கு எவ்வளோ தருவாருன்னு தெரில. வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரு சில மக்கள். நம்ம வந்து அவங்கள கடந்து அப்படியே போவோம். பொம்பளை குரலில் பாடுறாரு அவளை. இந்த கடையில் தாங்க நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ரிவ்யூ பண்ணியிருப்பேன். சாப்பிட்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், அழகாக நல்லா இருந்துச்சு. அதனால தான் போன தடவை நான் சாப்பிட்ருப்பேன். இந்த அந்த அந்த கலர் தான், வெள்ளை கலர் சாப்பிட்ருப்பேன். இங்கே வந்து கருவாடு பாருங்க, இவ்வளோ கொடுத்துருக்காங்க. சின்ன குண்ணி இவ்வளோ உண்டு. ஆனால் இது நம்ம ஊரில் இதை விட சீப்பாகவே இருக்கும். ஒன் ஹண்ட்ரடுக்கு இங்கே வந்து இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது ப்ரைஸு.
இங்கே அப்படியே நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கோங்க. நடந்து போகும்போது இது வந்து குழந்தைங்களுக்கு காயின் போட்டு விளாட்ற மாதிரி டுவெண்ட்டி பாருங்க, டுவெண்ட்டி கொடுத்துட்டு இதில் வந்து ஜாலியாக அப்படியே உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு ஃபன்னாக இருக்கும். இப்படி லைனில் நின்றுக்கிட்டு இருக்கவங்கலாம் எதுக்காகனா, நான் சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி, இங்கே வந்து போட் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கோன்னு டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே வந்து அந்த சைடு அந்த கரைக்கு போகிறதுக்கு தான் இந்த போட் ஃபெசிலிட்டியாக அவைல் பண்ணுறதுக்கு தான் இந்த இடம். பாருங்க, இந்த பிளாட்ஃபார்மில் இப்படி லைனில் நின்று உள்ளே போய்க்கிறாங்க. பாருங்க, ஈஸி கார்டு இருந்தால் கார்டுலேயே நம்ம வந்து பேமெண்ட் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். இங்கே பாருங்க, நல்லா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அவர மாட்டேங்குது பாப்பா காயின் போடல போல. அப்படியே நம்ம இந்த போட்டு எடுக்கிறதுக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு பக்கமும் கடைகள் வந்து நிறைய இருக்கும். அந்த ரெண்டு பக்கமுமே ஆக்கிபைடாக இருக்கும். லைன்ல நின்று வாங்கிட்டு இருப்பாங்க. நான் உங்களுக்கு முடிஞ்சா காட்டுறேன் கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா வந்து உள்ள கச்ச கச்சன்னு இருக்கும். நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். அதை பாருங்க, இந்த மாதிரி சீ ஃபுட்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும். சிக்கன் சிக்கன் ஃபீட் இது.
操作我，我本想买，看到这样子我受不了。
வா, இங்கே பாருங்க, கேக் மாதிரி ஏதோ இருக்குது. உள்ள வந்து அங்கங்கே ஏதோ டாட் டாட்டாக இருக்குது. என்னவா இருக்கும்? ப்ரௌன் சுகரா? ப்ரௌன் சுகர் கேக்கு தான். அங்கே சாம்பிள் கூட வச்சுருக்காங்க. ம் மூணு எடுத்தா நூறுரூவாயாம். பரவாயில்லன்ற மாதிரி தான் தெரியுது எனக்கு. இப்போ வந்து நமக்கு வந்து சாம்பிள் தராங்க. ஆ ஓகே ஓகே thank you. ம் ஆ நல்லா இருக்குங்க. ஸ்வீட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. ரொம்ப ஸ்வீட்டாக இல்லை, மைல்டாக தான், ஆனால் நல்லா இருக்குது. இப்போ வந்து நம்ம கிரான்பெரி ஃப்ளேவராங்க இது. அதில் வந்து ஒன்று. Okay, we can buy one longan. Longan okay. இப்போ வந்து இது ஒன்றும் அது ஒன்று. ஓகே, மூணு வாங்கினா நூறுன்றாங்க, வேணான்ட்டோம். ரெண்டு வந்து இப்போ செவன்ட்டிக்கு தந்தாங்க. ஓகே, thank you ஷேஷி. அவ்வளோதான், வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் இந்த மாதிரி நம்ம ஊர் கெஜ்ரா மாதிரிலாம் இங்கே இருக்கு பாருங்க. இப்போ நான் காட்டினேன் பாருங்க, அதே தான் அங்கேயும் விற்கிறாங்க. ஆனால் லைன் பாருங்க, எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. கெஜ்ரா மாதிரியும் அதுக்கப்புறம் இந்த டோனட் மாதிரியும் ஸ்வீட்டான ஐட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. அதுக்கு வந்து லைனில் நின்று வாங்குறாங்க. இந்த கடை தான்.
ஃபுல்லாக இதே தான் நிற்கிது அங்கேயும். ஆனால் வந்து எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஃபேமஸான கடைகளுக்கும் நார்மல் கடைகளுக்கும் அதுதான் வித்தியாசம். எவ்வளோ கூட்டத்துக்கு அங்கே பாருங்க, லைனை பாருங்க எவ்வளோ அளவு போய்கிட்டு இருக்குன்னு. எப்பா இதை வாங்குறதுக்காக இவ்வளோ பெரிய லைனு, இது நமக்கே ஆச்சரியமா இருக்குது. இப்போ ஒரு நாலஞ்சு கடை தான் கடந்திருக்கோம். இதுமாரி அந்த எண்டு வரைக்கும் இருக்கும். ஒரு நூறு மீட்டர்ஸ் இருக்கும் கடை, ரெண்டு பக்கமே இருக்கும். மேடு ஏறுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் போய் பார்ப்போம். இப்போ வந்து நமக்கு தான் டீ ரெடி ஆகிட்டு இருக்குது. இங்கே பாருங்க போடுறாப்புல. இவர்கிட்ட லெமனை பாருங்க, எவ்வளோ பெருசு பெருசாக இருக்கு பாருங்க. இது வந்து நார்மல் லெமனு, இது வந்து எவ்வளோ பெரிய லெமன் பாருங்க.
只老店在这 边要吃真正古 早味的正宗双过来这边。
இங்கே பார்த்தீங்கன்னா fruits, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து powder apply பண்ணி தருவாங்க. கிரான்பெரி, அப்புறம் முலாம்பழம், அது பேரிக்காய் எல்லாமே இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும்.
元甜甜圈一个也是只要十五元，不但没有涨价，现在买十个。
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சீ ஃபுட்டு பாருங்க. நம்ம அப்படியே இந்த இடத்தாண்டி மார்க்கெட் ஏரியாலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியும் வெள்ளி கடை ஒன்று இருந்தது. அதனால் வெள்ளி கடையில் வந்து நம்ம வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி வந்து அவங்க லைட்டை யூஸ் பண்ணி அதிலே பிரிண்ட்டு நம்ம ஏதாவது பேர் ஏதாவது சொல்கிறோன்னா அதில் பொறிச்சு தந்துடுறாங்க பாருங்கள். நம்ம இது நல்லா இருந்தது. சரி நம்ம ஒரு சில்வரில் ஒரு காப்பு வாங்குவோன்னு சொல்லி ஆசையாக இருந்தது. அதனால் வந்து நம்ம ஒரு ஆர்டரை போட்டாச்சு. நமக்கு ரெடி ஆகிட்டுருக்குது. இங்கே பாருங்கள். அப்புறம் நம்ம பேமெண்ட்டை இங்கே பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. அதேமாதிரி இதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் வந்து ஒரு சிலதுக்கு இருக்குது, ஒரு சிலதுக்கு இல்லைன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. அதனால் அந்த மாதிரி டிசைனாக பார்த்து ஒன்று எடுத்தாச்சு. நம்ம ரொம்ப இதில் ஒரு டிசைனும் கிடையாது, நம்ம ஊரில் நார்மலாக இருக்க அந்த காப்பு தான். நீங்கள் இந்த ஊரில் எப்படி இந்த கோல்டு சில்வர் இதோட ப்ரைஸிங்கெல்லாம் தெரியணுன்னா சொல்லுங்கள் கமெண்ட்டில், நம்ம போட்டுடலாம் ஒரு வீடியோ கூடிய சீக்கிரம். பாருங்கள் இந்த மாதிரி சில்வர்லேயே பாருங்கள் ஃப்ளாஸ்க்கு, கிண்ணம். ஃப்ளாஸ்க்கு புதுசாக இருக்குது. கிண்ணம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஸ்பூனு கூட கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வந்து ஃப்ளாஸ்க்கு எனக்கு கொஞ்சம் புதுசாக தான் தெரிஞ்சுது. சாப்ஸ்டிக்கு அங்கே பாருங்கள், தலை வாடுறதுக்கு கூட எல்லாம் மாரி போகிறீங்கடான்ற மாதிரி ஆயிடுச்சு. அருமை அருமை.
இந்த தெரு ஃபுல்லாக வந்து சாப்பாட்டு கடைகளாகவே தான் இருந்தது. ஒரு இடத்தாண்ட கூட நம்மளால ரிலாக்ஸ் வந்து பண்ணுற மாதிரினா அந்த ரிவர் சைடு இல்லைனா அந்த ஓஷன் சைடு போனால் தான். இந்த சைடு ஓல்ட் ஸ்ட்ரீட் வந்துட்டோம்னா ஃபுல்லாக வந்து ரொம்ப ஃபுட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. அவங்கள தாண்டணும்னு வச்சுக்கோங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து நைன்டிஸ் கிட்ஸ் என்னென்னலாம் நம்ம விளாட்னோமோ அந்த மாதிரி ஐட்டங்கள். அதுக்கப்புறம் நம்ம சின்ன வயசில் செரிஷ் பண்ண ஒரு சில சின்ன சின்ன இந்த குக்கீஸு, அதுக்கப்புறம் இந்த சாக்லேட்ஸ், கேண்டி இதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. ஆனால் உள்ளே வந்து வீடியோ அலௌடான்னு தெரில, பட் இருந்தாலும் கேப்சர் பண்ணலான்னு சொல்லிட்டு உள்ளே போய் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தேன். பாருங்கள் ப்ரைஸ் எல்லாம். இளநீர் கூட பாருங்கள் எப்படி வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஒரு சைடு ஆரஞ்சு லெமன் ஜூஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த செர்ரி டொமேட்டோ, இதெல்லாம் வந்து சுகர் கோட்டட் ஃப்ரூட்ஸுங்க. இதெல்லாம் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அப்புறம் இவர் வந்து விடாப்பிடியாக பாடிக்கிட்டே தான் இருப்பேன்னு பாடிக்கிட்டே இருந்தார். அவரை நம்ம அப்படியே கிராஸ் ஆனோம்.
哦，是因为我要烧声了。
இங்கே இந்த மாதிரி வாடகைக்கு தராங்க. இது வந்து ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு வந்து சம்திங் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தானா. அதுக்கப்புறம் இந்த குழந்தைங்க பாருங்கள், புல்லட் மாரி வண்டியை வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கானுங்க. எலக்ட்ரிக் போல். அங்கே பாருங்க, சும்மா கிழி தான். ஆ சேட்டை பயங்கரமாக பண்ணுறானுங்களே பாருங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நைட் ஆகி போச்சு, நிறைய கடைகளை மூடிட்டாங்க. நம்ம அந்த இடத்துல சாப்பிட்டு அப்படியே வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு நடந்து இந்த சைடு வந்தால் எல்லாம் இருட்டி போய் போச்சு. ஒன்றுமே இங்கே லைட்டே இல்லை.
来，要鱿 鱼请赶快哈！
கடைகள் இருக்கிறதுனால இந்த சைடு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது.
最后 二 十六 只来巴里鸡吃美食哦，现在鱿鱼 要到啊。
அதனால தான் உங்களுக்கு என்னால் காட்ட முடியுது. இப்படி உள்ளே போயிட்டோம்னா ஒன்றுமே இருக்காது, என்னால் காட்டவே முடியாது. ஒரே வெறும் இருட்டாக தான் இருக்கும், ஒரு வியூவும் உங்களால் பார்க்க முடியாது. எதிர்க்க பாருங்க, அதெல்லாம் ஃபுல்லாக நிறைய லைட்டாக இருக்கா, அது எல்லாமே அங்கே Night market. அது வந்து கொஞ்சம் லேட் நைட்டு ஒரு ஒம்பது மணி ஒம்போதரை மணி வரைக்கும் கூட இருக்கும். இங்கே வந்து நிறைய கடைகள் மூடிட்டாங்க. இந்த இடத்தாண்ட மட்டும்தான் கடைகள் இருக்குது. அந்த நம்ம ஒரு இது வண்டி காட்டினோம் பாருங்க, செம்ம லைட்டிங்கோட ஒன்று. அவங்ககிட்ட நம்ம கேட்டோம், ப்ரைஸ் வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஆங்க. ம் கொஞ்சம் அதிகம்தான், கொஞ்சம் இல்லை ரொம்பவே அதிகம்தான். த்ரீ ஹண்ட்ரட் என்டிடி, நம்ம ஊர் காசு இல்லை, த்ரீ ஹண்ட்ரட் என்டிடி நான் சொல்கிறது. ஓ பாருங்க, எல்லாம் அணிவகுப்பாக வந்துக்கிட்டே இருக்காங்க. சின்ன பசங்க கூட ஓடுது பாருங்க, இங்கே பாருங்க. அதாங்க நம்ம அங்கே கேட்டது வந்து த்ரீ ஹண்ட்ரட் என்டிடி சொன்னாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் எனக்கு தெரிஞ்சு. ஒன் ஹவருக்கு வந்து சிக்ஸ்டி மினிட்ஸ்க்கு வந்து அந்த கலர்ஃபுல்லான வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து அது எலக்ட்ரிக் தான். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், உட்காந்து முறுக்குனா போதும். அதேமாதிரி அந்த சின்ன பசங்கள்லாம் ஓடிட்டு இருந்தாங்க பாருங்க. அது எனக்கு தெரிஞ்சு மினிமம் டூ ஹண்ட்ரடாவது டூ ஃபிஃப்டியாவது இருக்கும். நல்லா இருந்துச்சு. ஆனால் நல்லா வேகமாக போகுது. பசங்க அதை வச்சு ஸ்டண்ட்லாம் கூட பண்ணுவானுங்க போல. தம் தூண்டு வாண்டு பசங்க தான். எனக்கு தெரிஞ்சு ஒன்றாவது ரெண்டாவது தான் படிப்பாங்க போல அந்த பையன்லாம் பார்த்தா. அவன் செம்மையாக சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். அதேமாதிரி அவங்க வந்து ஓட்டிகிட்டு இருந்தது வந்து சூப்பராக இருந்துச்சு. கலர்ஃபுல்லாக நல்லா பிக்சர் வீடியோலாம் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து ரொம்ப அதிகம் த்ரீ ஹண்ட்ரட்ன்றது வந்து நம்ம இப்போ சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அந்த சீ ஃபுட்டு ஃப்ரைட் ரைஸ், அதோட விலையே வந்து த்ரீ ஹண்ட்ரட் தான், த்ரீ ஹண்ட்ரட் என்டிடி. அப்படின்னா ஒரு வேளை சாப்பாட்டுக்கு ஈக்குவல் அந்த ஆஃப் அன் ஹவர் வெறும் ரைடு மட்டுமே. இத்தனைக்கும் சீ ஃபுட்டு நீங்கள் நார்மல் ஃபுட்டு சாப்பிட்டீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கே சாப்பிட்லாம், நூறு என்டிடிக்கு சாப்பிட்லாம். நம்ம வந்து சீ ஃபுட் சாப்பிட்டதுனால கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். த்ரீ ஹண்ட்ரட் ஆச்சு. அது வந்து பார்த்துங்க அப்படின்னா ஒன் ஹவர் ரைடுனா ஐநூறு என்டிடி, ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் இந்த சைடில் ரிவர் சைடில் you bike, இது வந்து வாடகை சைக்கிள் மாதிரி தான் எடுத்துக்கிட்டு ஓட்டலாம். அது கார்டு இருந்தால் போதும். இது ஓகே, இது அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். இதெல்லாம் வெறும் பாஞ்சு ரூபாய்க்குள்ளேயே முடிச்சிடலாம். பதினஞ்சு என்டிடி அதுக்குள்ளே தான் அழகாக பொறுமையாக ரைடு போயிட்டு வரலாம்.
அவ்வளோதாங்க, சாப்பிட்டாச்சு. டின்னரை முடிச்சுட்டு அப்படியே கடற்கரை ஓரமாக காற்று வாங்கிட்டே, காற்று வாங்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டே நடந்துகிட்டே போவோம்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கோம். அப்படியே வீடு போய் சேர்ந்துட வேண்டியது தாங்க. நம்ம ஈவினிங் சன்செட் வியூ பார்த்தோம்ல, அதுமாரி நைட் வியூவும் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு.
இங்கே பாருங்க, எக்ஸைட்டிங்கான ஒரு ட்ரெயின் நைட்டில் இந்த இடத்துல. நான் இதை இப்போ தான் கவனிக்கிறேன். சூப்பராக இருக்குது. எவ்வளோன்னு தெரில. இது இங்க பாருங்க, ஓட்டுறவர் வந்து ஏதோ இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு இருக்காரு போல. செம்மையாக இருக்கு. எவ்வளோன்னு கேட்டு பார்ப்போம். ஆ thank you, bye bye. ஒருத்தருக்கு வந்து இரநூறுங்க. Happy happy, bye bye.
ஏ கிளம்பிட்டாங்க. ஒருத்தருக்கு வந்து இரநூறா. இந்த இடத்த அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு காட்டுவாங்களா. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட ரைடு போவாங்க போல். ஃபுல்லாக அப்படியே ஒரு ரவுண்டு வந்துட்டு போவாங்க. நைட்டில் நைட் வியூ பார்த்துக்கிட்டே போகலாம். பாருங்க எந்த அளவுக்கு பிஸ்னஸ் எப்படிலாம் டெவலப் பண்ணுறாங்கல்ல, செம்மையாக இருக்குது. ஆனால் நைட்டில் பார்க்குறதுக்கு இங்கே ஒன்றும் பெருசாக இல்லைங்க. ஆக்சுவலாக ரொம்ப நார்மலாக தான் இருக்குது. இதுக்கு வந்து ஆளுக்கு இரநூறுனா இப்போ குடும்பத்தில் நாலு பேர் இருக்கோம்னா கட்டுப்படி ஆகாது தான், ரொம்ப அதிகம் தான் எனக்கு தெரிஞ்சு. நல்ல வியூலாம் இருக்குன்னா ஓகே இரநூறு போகலாம். இங்கே பெருசாக அப்படிலாம் ஒன்றும் வியூ இல்லை நைட்டில். நான் உங்களுக்கு காட்டிட்டு வரேனே பாருங்கள், எல்லாம் ரொம்ப இருட்டாக தான் இருக்குது. பெருசாக பயங்கரமான வியூ பாயிண்ட்லாம் அதுவும் இல்லை.
சரிங்க மக்களே, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு இந்த பாலியை சுற்றி காட்டினதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃபுட் வீடியோஸ்லாம் தனித்தனியாக போட்டிருக்கீங்க, போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு வீடியோவும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கிங்க. ரெகுலராக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம இந்த பாலி சீரீஸில் நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம் இதுக்கு அடுத்தும். ஓகேங்களா? அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் அடுத்த வீடியோவில். Bye bye.